குழந்தைய அழைச்சின்னு வந்திருக்கலாமே.
சினிமாக்கு தானே போறோம், எதுக்குன்னு அம்மா கிட்டே விட்டுட்டு வந்துட்டோம்.
என்னவோ குழந்தைய பாக்கணும் போல இருக்கு.
அங்க என் மாமனார் குழந்தைய தூக்கி வச்சு டான்ஸ் ஆடின்னு இருக்காரு.
பகல் பூரா நல்லா தூங்குறான். நைட்டு 11 மணிக்கு முடிச்சுட்டு காலையில 5 மணி வரைக்கும் ஒரே அழக ஒரே சத்தம் தான்.
ஆமா, ராத்திரி 11 மணி ஆனாலும் எங்களுக்கெல்லாம் பயமா இருக்கு, இவ எழுந்து எங்களை என்ன பாடுபடுத்த போறாளோன்னு.
சரியான டெரரிஸ்ட்.
ஓகே,
சரி சரி வாங்க, உள்ள வாங்க, இங்கே பேசிட்டு இருக்க வேண்டாம்.
வாங்க உள்ள வாங்க.
டேய் டேய், எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சார்ஜ்ல வச்சுட்டு போன்ல பேச வேண்டான்னு.
ஒரு நிமிஷம்.
இப்படித்தான் ஒருத்தன் பேசி போன்னால காதே போயிடுதான். நோக்கம் அப்படிதான் ஆப்போது, பாத்துட்டே இரு.
அப்படிலாம் ஒன்னாகாதுமா, சும்மா இருமா.
என்னடா ஆப்புறதுல சொல்றத கேட்க மாட்டியே.
வாடா உள்ள வாடா, வாங்க.
சரி நீங்க வாங்க, உள்ள வாங்க.
ஹலோ,
உங்களுக்கு ப்ரொமோஷன் ஏதோ வரப்போறதோ உமா சொல்லிட்டு இருந்தா.
வரணும். I hope to get it. Pray பண்ணிக்கோங்க.
உங்க குழந்தை பிறந்த நேரம் சீக்கிரமா உங்களுக்கு கிடைச்சிட போறது.
அப்படி சொல்லாதீங்க, உமா கோச்சுக்குவா.
ஆமாம்மா, அப்புறம் ப்ரமோஷன் கிடைக்கலன்னா அவளே குத்த சொல்றதுக்கா? வேண்டாம்மா.
அதுவும் சரிதான்.
குழந்தைக்கு செயின் வாங்கணும், மாமி தான் அழைச்சின்னு போலான் இருந்தேன்.
ஆமா பர்வதம், அவாத்து சைடுல காப்பு பண்ணி போட்டிருக்கா. பதில் மரியாதை நம்ம பணம் வேணாமா, செயின் வாங்கணும்.
அம்மா, குழந்தைக்கு அருண கயிறுல எதுக்குமா நாய் காசு போடுறா?
என்ன சம்பிரதாயமோ நேக்கு எதுவும் தெரியல போ. இப்படி இவ ரெண்டு பேரும் வந்துட்டு போறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவுன்னு இருந்தா.
பர்வதம், நம்ம கூட சாவகாசமா ஒரு நாளைக்கு அவாத்துக்கு போய் குழந்தைய பார்த்துட்டு வந்துடலாமா? குழந்தைய பார்க்கணும் போல இருக்கு.
போலாம் போலாம். ஆனா உங்ககிட்ட ஒரு சமாச்சாரம் கேட்கணும்.
கேளு.
கொஞ்ச நாள் முன்னாடி இவ ரெண்டு பேரும் அவ்வளவு சுமூகமா இல்ல, தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
தெரியுமா? நான் உங்களண்ட சொல்ல வேண்டாம் தானே இருந்தேன்.
நீ என்கிட்ட சொல்லாம விட்டுட்டா? அன்னைக்கு நீயும் உமாவும் பேசுனதே இல்லையா? அத நான் கேட்டுருந்தா இருந்தேன்.
கேட்காத மாதிரி போனேன், கேட்டேளா?
நேக்கு என்னவோ உமா மேல ரமேஷ் அனாவசியமா சந்தேகப்பட்டு அவன் மனச நோவடிக்கிறான் தான் தோன்றது.
என்னண்ட இதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஏன் நான் காட்டிக்கல?
நீ காட்டிண்டியா?
அனாவசியமா உங்க மனசை கஷ்டப்படுத்த வேண்டாமேன்னு தான் காட்டிக்கல.
அதே மாதிரிதான் நான் கஷ்டப்படுறேங்கிறது உனக்கு தெரிஞ்சா நீ கஷ்டப்படுவேன்னு தான் நானும் காமிச்சுக்கல.
நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்க நினைச்சுட்டு இருக்கேன், நீங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைச்சுட்டு இருக்கேன். இப்படி ஒன்னா நினைச்சிருக்கோம் பாத்தேளா?
ஏன் பர்வதம், இந்த மனமொத்த தம்பதிகள் சொல்றாளே, ஒருவேளை அந்த ரெண்டு பேரும் நம்மளா தான் இருப்போமோ?
இதுக்கு பேர் தான் பாணி கிரகணம்னா. அந்த கிரகணம் நம்ம ரெண்டு பேரையும் எல்லா ஜென்மத்திலையும் பிடிச்சுட்டே இருக்கும்.
போச்சுடா, எனக்கு விடுதலையே கிடையாதுங்கிற.
என்ன இன்னைக்கு ரொம்ப சாவகாசமா பண்றாரு பூஜை எல்லாம். வந்துட்டார்.
என்ன சமையல்னு சொல்லிடுங்க.
ஏதோ ஒன்று இஷ்டப்படி பண்ணு. எடுத்துக்குமா, எடுத்துக்கோ.
உங்கள்ட ஒரு சமாச்சாரம் சொல்லணும்.
சொல்லுங்க தாராளமா.
இந்த பணம் நேக்கு பிரயோஜனப்படும்னு தோணல, அதனால தயவு பண்ணி இதை நீங்களே எடுத்துக்கோ.
கையில கொடுத்தா வாங்க மாட்டேன்னு செக்க டேபிள் மேல வச்சுட்டேடா.
இஷ்டம் இல்லைன்னா வற்புறுத்தாதீங்க. Don't compel.
Okay, நீங்க பிரின்சிபல் மேன், புரியுறது.
அப்புறம் இன்னொரு சமாச்சாரம்
சொல்லுமே.
நாளையிலேந்து உங்க ஆத்துல பூஜை பண்றதுக்கு வேம்பு சாஸ்திரிகளை ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
ஏன் நீங்க வர போறது இல்லையா?
நான் வரல என்ன, வேம்பு நன்னா பண்ணி வைப்பார்.
உங்களுக்கு வரத்துக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லுங்களேன்.
சாம்பு சாஸ்திரி வீட்டுக்கு அசோக் போனது இந்த அம்மாவுக்கு வருத்தம். இந்த அம்மா சாம்பு சாஸ்திரியை திட்டினது சாம்பு சாஸ்திரிக்கு வருத்தம். அதுக்கு சரியா போச்சு, அதோட விட்டுற வேண்டியதானே, ஏன் இன்னும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு இவரு.
ஒரு இடத்துல இந்த மாதிரி அவநம்பிக்கை, ஒரு அன்பிளசன்ட்னஸ், விரோதம் வந்தா அந்த இடத்துல அதுக்கப்புறம் இருக்கிறது நல்லது இல்லை அப்படின்றதுதான் ஒரு சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதத்துல யுதிஷ்டருக்கு பீஷ்மர் பண்ற உபதேசங்களை பத்தி நான் சொல்லியிருக்கேன். அதுல இதுவும் இந்த மாதிரி சுச்சுவேஷனும் வருது, சாந்தி பருவம். அதுல அவர் தர்மபுத்திரர் கேட்கிறார், இந்த மாதிரி ஒரு இடத்துல கொஞ்சம் இதுவாயிடுச்சுன்னா, விரோதம் மாதிரி வந்துருச்சுன்னா அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு திரும்பி போலாமான்னு. கூடாதுன்றதுக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு பிரமதத்தன் ஒரு ராஜா, அவனுடைய அரண்மனையில ஒரு குருவி கூடு கட்டிருக்கு. இந்த குருவி பேரு பூஜனி. ரொம்ப ஞானம் உள்ளது. அது போன ஜென்மத்து வாசனை, அது பேசவும் முடியாதால. ராஜாவும் அதுகிட்ட ரொம்ப பிரேமா இருப்பான். ராஜாவுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். அதே சமயத்துல இந்த குருவிக்கு ஒரு குஞ்சு. அது ரெண்டு பேரும் சேர்ந்தே வளர்ற, சின்ன குருவியும் சரி அந்த பையனும் சரி. அந்த பையன் இதோட விளையாடுவான். இந்த பெரிய குருவி என்ன பண்ணும், தினம் போய் ரெண்டு பழம் கொண்டுரும். ரொம்ப அபூர்வமான பழம். அதை சாப்பிட்டா உடம்பு, புத்தி, ஆயுள் எல்லாத்துக்கும் நல்லது. அதை கொண்டு வந்து தன் குஞ்சு கொண்டு கொடுக்கும். அதே மாதிரி அந்த இளவரசனுக்கும் ஒண்ணு கொடுக்கும். ஈக்குவலா அதுவும் பாக்குறது. ராஜாக்கு இதுல எல்லாம் ரொம்ப திருப்தி, பிரம்மதத்தனுக்கு. ஒரு நாள் இது அந்த பழத்தை கொண்டுறதுக்கு போனப்போ என்ன ஆகுது, அந்த சின்ன பையனுக்கு, அந்த இளவரசனுக்கு என்னவோ தோன்றது. குருவியோட விளையாடிட்டு இருந்துச்சு. அது கழுத்தை தூக்கி போட்டுறான். இந்த குருவி கொஞ்சம் அது செத்து போயிடுது. இதை பார்த்த உடனே இதுக்கு அசாத்திய கோபம் வருது.
ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பிறந்தவங்க, இந்த இளவரசனும் அந்த குஞ்சும் ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல சாப்பிடுறவங்க. அவனை நம்பிதான் அது இருக்கு. இந்த மாதிரி மூணு விஷயத்துல தொடர்பு இருக்கு. அதை போய் இப்படி கொன்னுட்டான். சோ மூன்று வகையான குற்றம் செய்தவனாகிறான் அப்படின்னு ஒரு கோபம் வந்தது. என்ன பண்றது, பாஞ்சி போய் அவன் கண்ணை பிடிக்கிடுறது, ரெண்டு கண்ணி கொதறி எடுத்துடுறது, குருடா போயிடும். எல்லாரும் ஒரே ரகலை குருவியை பிடிக்கிறாங்க, ராஜா கிட்ட நடத்துறாங்க. நடந்ததை விசாரிக்கிறான், இந்த மாதிரி அவன் கொண்டு விட்டான், அதனால நான் பண்ணிவிட்டேன் கோபத்துல அப்படின்னு. ராஜா யோசிக்கிறான், சரி நடந்தது நடந்து போச்சு, ரைட், நம்ம மறந்துடுவோம். நீ என் பையன் பண்ண தப்ப மறந்துடு, நானும் நீ பண்ண தப்ப மறந்துடுறேன். அதுக்கு பதிலுக்கு பதில் நீங்க சொன்ன மாதிரி ஒரு தப்பு நடந்து இன்னொரு தப்பு நடந்து போச்சு அப்படின்னு விட்டுறலாம். அந்த மாதிரி விட முடியாது. நான் இங்க என்ன பாக்கச்செல்லாம் உனக்கு உன் பையனுக்கு நான் பண்ணது உனக்கு ஞாபகம் வரும், அதனால உனக்கு கோவம் வரும். உனக்கு வரதோ வரலையோ உன்னை பாக்கச்செல்லாம் எனக்கு உனக்கு கோவம் வருதுன்னு பயம் வரும். ரெண்டு பேர்ல பயப்பட வேண்டிய லெவல்ல இருக்கிறவன் நானு, நீ ராஜா பெரிய பலவான், நான் ஒரு சாதாரண குருவி, அன்ஈக்குவல் நம்ம ரெண்டு பேரும். இதுல எனக்கு பயம்தான் வரும். என்னைக்கு என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. யாருன்னா உனக்கு போதனை பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ண குருவி தானேன்னுவாங்க. அதனால உனக்கு கோபம் ஜாஸ்தி ஆகும். ஒரு இடத்துல இந்த மாதிரி விரோதம் நடந்து போச்சுன்னா அந்த இடத்துல தொடர்ந்து இருக்கிறது நல்லதில்லை. என்னதான் சமாதானம் சொன்னாலும் கடைசியில் அது பயனளிக்காது. சாத்வே பிரயுக்தே சததம் கிருத வைரேன விஸ்வசேத் க்ஷிப்ரம் ச பத்தியதே மூடோ நகி வைரம் பிரசாமியதி. அதாவது அது சொல்றது, என்னதான் ஆறுதலான வார்த்தைகளை சமாதான வார்த்தைகளை பேசினாலும் ஒரு பாதிக்கப்பட்ட மனுஷன் சொல்றது நம்பிட முடியாது. அந்த பாதிக்கப்பட்ட மனுஷன் சொல்ற ஒரு சமாதானமான வார்த்தைகளை நம்புறவன் முட்டாள், அழிவெய்துவான். ஒருத்தனுக்கு பண்ண ஹார்ம், அந்த இன்ஜுரி அது அழிஞ்சு போயிடுறது கிடையாது. நான் உனக்கு பண்ணிட்டேன், அதனால இந்த இடத்துல இனிமே நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு போயிடுறது. இதே அவர் பீஷ்மர் சொல்றார். அந்த மாதிரி இந்த இடத்துல சாம்பு தப்பு பண்ணிட்டாருன்னு இவங்களுக்கு அபிப்பிராயம். அவர் அசோக துரத்திருக்கோம் என்னமோ நினைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த அம்மாவும் ரொம்ப அவமரியாதையா பேசிட்டார். அதுக்கப்புறம் அன்பிளசன்ட்னஸ், அந்த அம்மா பார்க்கலாம் இவருக்கு அது ஞாபகம் வரும், இவர் பார்க்கலாம் அந்த அம்மாவுக்கு அது ஞாபகம் வரும். அதனால வேண்டாம்னு நினைக்கிறார்.
பிடிக்கலன்னா ஏன் இப்படி கம்பல் பண்றேன்? வற்புறுத்தாதீங்க.
வற்புறுத்தல காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து போறதுக்கு நேக்கு ரொம்ப லஜ்ஜையா இருக்கு.
அசோக் நடவடிக்கைகளுக்கு நான் ஒரு காரணம்னு எல்லார் மனசுலயும் விழுந்து போயிடுத்து. அதான்.
அவ்வளவுதானே? இதை நேரடியா சொல்ல வேண்டியதானே? சரி, நீர் எப்படி அபிப்பிராயப்படுறீரோ அதே மாதிரி ஏற்பாடு பண்றோம், நான் ஏத்துக்கிறேன்.
தப்பா நினைச்சுக்க கூடாது. இது எங்க ஆத்துல நாங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த முடிவு. அதுக்கு நான் கட்டுப்பட வேண்டியதா போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பூஜை காரியங்களை ரொம்ப சிரத்தையா நன்னா பண்ணிருக்கேன். அதே மீறி ஏதாவது குத்தம் குறைகள் நடந்திருந்தா பெரியவா நீங்க என்ன சமிக்கணும். நான் உத்தரவு வாங்கி விடுறேன்.
சாஸ்திரிகளே, உங்க தன்மானத்தையும் ரோஷத்தையும் நான் மதிக்கிறேன். அதே சமயத்துல இப்ப பண்ணேன் பாருங்க, இது மாதிரி பண்ணா மட்டும் நீங்க பண்ண தப்பெல்லாம் இல்லன்னு ஆயிடாது. நீங்க கொஞ்சம் சும்மா இருங்கண்ணா. இங்க பாருங்க, இப்படி ஓடி ஒளியறேளே, அதுக்கு பதிலா என் குழந்தை அசோக் ஆத்துல கொண்டு விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை நான் பாராட்டுவேன். அதை விட்டுட்டு நம்மள பேஸ் பண்ண முடியாம ஓடுறாரு பாருங்க.
சும்மா இரு வசு.
என்னத்த சும்மா இரு வசு? எல்லாத்துக்கும் இந்த மனுஷன் தானே காரணம். என் குழந்தை இப்படி வீடு வீடா போய் பிக்ஷை எடுக்கிறதுக்கு யார் தான் காரணம்? இவர் தானே. ஏன் இவருக்கு ரெண்டு குழந்தை இருக்குல்ல, அதுல எவனையாவது ஒருத்தனை வீடு வீடா போய் எடுக்க சொல்ல வேண்டியதானே? நல்லா கத்துவேன். சொன்னா செல்லம்மா மாமி, செல்லம்மா மாமி வேலைக்கு போகாதீங்கன்னு அவளை என் நிலைமையில இருந்து பார்க்க சொல்லுங்க, அப்ப தெரியும். நடிக்கிறார், நான் நடிக்கிறேன். பெருசா உத்த மாதிரி யோகியர்னு சொல்றேனே, உங்களை தான் நான் சொல்லணும். நீங்க நல்லாவே இருக்க மாட்டேன் பாருங்க. அவருக்காக நீங்க பேசாதீங்க.
அசோக்.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம். எப்படி இருக்க?
நன்னா இருக்கேன் சார்.
நீ இப்ப உங்க அப்பா அம்மா கூட இல்லன்னு கேள்விப்பட்டேன்.
வாஸ்தவம் தான்.
நீயே ஒரு வர்ணாசிரம பிராமணனா வாழ முயற்சி பண்றதா கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டேளா? அதனாலதான் உங்களால என்ன இந்த கோலத்துல பார்த்தும் சட்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
நாகத்தை வசியப்படுத்துற மகுடிநாதம் மாதிரி இருக்கும் உன் பேச்சு.
ஓங்காரநாதம் எல்லா ஜீவன்களுக்குள்ளேயும் சதா கேட்டுண்டுதானே இருக்கு. அந்த வசந்த நாதத்தை விடவா?
உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா?
ஆத்துல எல்லாரும் சௌக்கியமா இருக்காளா?
சௌக்கியம்தான்.
என்ன ஏதாவது பிரச்சனையா?
எல்லா குடும்பத்திலும் இருக்கிற சண்டை சச்சரவு தான் என் குடும்பத்திலும் இருக்கு. அதை பத்தி நான் கவலைப்படல. ஆனா
என்கிட்ட சொல்றதுன்னா சொல்லுங்க.
சொல்றதுக்கு ஒன்ன விட்டா வேற தகுதியான ஆளே கிடையாது.
அப்ப சொல்லுங்க.
எங்க அப்பா இப்ப என் கூட தான் சேர்ந்து இருக்காரு.
சரி,
வயசாயிடுச்சு, வியாதி வைக்கன்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்ல. ஆனாலும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு.
என்ன பயம்?
என்ன மரண பயம்தான்.
ஓ, ஆதிவியாதி.
அப்படிதான் எந்த நேரத்திலும் தனக்கு மரணம் சம்பவிச்சிருமோன்னு நினைச்சு நினைச்சு பயப்படுறாரு. ராத்திரி எல்லாம் தூங்கவே மாட்டேங்கிறாரு. ஏதாவது ஒரு சின்ன சத்தம் கேட்டா கூட யமன் வந்துட்டான்னு அலறாரு. தான் சாவ போறதை நினைச்சு ரொம்ப பயப்படுறாரு.
கவலைப்படாதீங்க, இந்த பயம் பொதுவாவே வயசானவ எல்லாருக்கும் வர்றதுதான். ஆனா அது என்னங்கறத அவ புரிஞ்சுண்டானா அதுக்கப்புறம் அந்த பயம் போயிடும். நான் உங்க அப்பாவை பார்த்து பேச முடியுமா?
பேசலாமே, வா போலாம். வாப்பா. இவர்தான் எங்க அப்பா.
அவர் தூங்குறதுனா தூங்கட்டும், நான் அப்புறமா வந்து அவரை பாக்குறேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல. அப்பா, யார் வந்திருக்கிறது பாருங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
பேரு அசோக், இண்டஸ்ட்ரியலிஸ்ட் நாதன் சொல்லுவேன்ல, அவரோட பையன். உங்க பேரன் கல்யாணத்துக்கு இவர்தான் நிறைய உதவி செஞ்சவர்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்ககிட்ட பேசணுமா, கூட்டிட்டு வந்திருக்கேன். நீங்க பேசிட்டு இருங்க, நான் வெளியில இருக்கேன்.
உட்காருங்க.
நல்லா இருக்கேளா? உடம்பு சௌகரியமா இருக்கா?
வீடு போ போங்குது, காடு வா வாங்குது. அந்த ஸ்திதியில தான் இருக்கேன்.
வீடும் உங்களை போக சொல்லல, காடும் உங்களை வர சொல்லல.
கேக்குறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா மரணத்தோட வாசல்ல நிக்கிற மாதிரி தெரியுது.
உங்களுக்கு என்ன பயம்?
செத்து போயிடுவோமோங்கிற பயம்தான்.
செத்து போறதுன்னா என்ன?
உயிரு பிரியறது
உயிர் எதுல இருந்து பிரியறது?
உடம்புல இருந்துதான்.
அப்போ உங்க உடம்பு வேற உயிர் வேற நாறுது இல்லையா?
அப்படிதான் தெரியுது.
நீங்க உடம்பா இல்ல உயிரா?
உடம்புதான்ப்பா.
நீங்க உடம்பா? சரி, அப்படியே வச்சுப்போம். யார் உடம்புல இருந்து உயிர் பிரிய போறதா பயப்படுறேள்?
ஏன் உடம்புல இருந்து?
உங்க உடம்புங்கிறேள். அப்போ உடம்பு உங்க உடம்பு நாறுதே. நீங்க வேற உங்க உடம்பு வேற தானே? அப்போ இந்த உடம்பு நீங்களா இருக்க முடியாதே. சரி, இது யாரோட சட்டை?
ஏன் சட்டை?
நீங்க சட்டையா?
இல்ல, சட்டை வேற நான் வேற.
அதேதான் ஆத்மாங்கிற நீங்க போட்டு இருக்கிற சட்டை தான் இந்த உடம்பு. இந்த சட்டை பிரயோஜனப்படாம போனா என்ன பண்ணுவேன்?
இத கழட்டி எறிவேன், வேற ஒரு நல்ல சட்டையா வாங்கிப்பேன்.
அதே மாதிரிதான் பிரயோஜனப்படாத பழைய சட்டையான இந்த உடம்ப தூக்கி எறிஞ்சிட்டு புது தேகம் எடுக்க போறதும். இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? இன்ஃபேக்ட் இதை விட ஆரோக்கியமான தெம்பான ஒரு புது தேகத்தை தரப்போற பகவானுக்கு நாம thanks தான் சொல்லணும். அந்த காலத்துல கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ் இருந்தார் இல்லையா? அவரோட கடைசி நிமிடங்கள்ல அவரோட சீடர் ஒருத்தர் அவர்கிட்ட கேட்டாராம், உங்களுக்கு விஷம் கொடுத்து கொல்ல போறாளே, உங்களுக்கு பயமா இல்லையான்னு. அதுக்கு சாக்ரடீஸ் சொன்னாரா, நான் செத்ததுக்கு அப்புறம் ரெண்டுல ஒண்ணுதான் நடக்கும். ஒண்ணு, நான் தொடர்ந்து ஏதாவது ஒரு ரூபத்துல இந்த லோகத்துல இருந்துட்டே இருப்பேன், இல்லன்னா நான் இல்லாமலே போயிருவேன். அவர் சொன்னது எல்லாருக்கும் பொருந்தும். சாக்ரடீஸ் சொன்னதுல முதலாவது நடந்தா பிரச்சனை எதுவுமே இல்ல. ஏன்னா நாம தான் மரணத்துக்கு அப்புறமா ஏதாவது ஒரு ரூபத்துல தொடர்ந்து இருந்துட்டே இருக்க போறோமே. ரெண்டாவதா சொன்னபடி நடந்தாலும் பயப்படுறதுக்கு எதுவுமே இல்ல. மரணத்துக்கு அப்புறம் நாம தான் இல்லாமலே போயிட போறோங்கிற போது பயப்படுறதுக்கு யார் இருக்கா? இன்னொரு விஷயத்தையும் நாம கவனத்துல எடுத்துக்கணும். மரணம்ங்கிறது பொதுவா எல்லாருக்குமே விதிக்கப்பட்ட ஒண்ணு. நாம மட்டும் அதுக்கு விதிவிலக்கா ஆகணும்னு ஆசைப்படுற போதுதான் பயமே எழுறது. நீங்க மரணத்தை ஏத்துண்டாலும் ஏத்துக்கலன்னாலும் என்னைக்காவது ஒரு நாள் மரணம் வரப்போறது நிச்சயம். அது வரும்போது வரட்டுமே. இங்க பாருங்க, அது நம்மள ஒன்னும் பண்ணாதுன்னு வேதங்கள்லாம் சொல்றது. விதிக்கப்பட்டிருக்கிற நேரத்தை தாண்டி இந்த பூமியில எந்த உயிரும் ஒரு க்ஷணம் கூட நீடிச்சிருக்க முடியாது. எப்ப வரப்போறதுன்னு தெரியாத மரணத்தை பத்தி நீங்க கவலைப்படுறதை விட்டுட்டு உங்க மனச பகவான நோக்கி திருப்புங்கோ. இது அவன் கொடுத்த உயிர் இல்லையா? இதை எப்ப வேணும்னாலும் திரும்ப வாங்கிக்கிற உரிமை அவனுக்கு இருக்கு. தெரியாத இந்த பூமிக்கு வர்றதுக்கு கர்ப்பத்துல இருக்கிற சிசு என்ன பயம் பயப்படுமோ யார் கண்டா? ஆனா அதே சிசு இந்த பூமியில ஜனிச்சதுக்கு அப்புறமா ஆனந்தத்துல துள்ளலையா?
நான் அதே சிசு இந்த பூமியில ஜனிச்சதுக்கு அப்புறமா ஆனந்தத்துல துள்ளலையா? அதே மாதிரிதான் மரணத்துக்கு அப்புறம் மத்த லோகங்கள்ல நமக்கும் அதே மாதிரி ஆனந்தங்கள் காத்துட்டு இருக்கோ என்னமோ. யார் அந்தமா இருங்கோ.
நாளை வருவது. சகல ஆசைகளையும் அழித்து கைலாசபதம் தருபவன் சாக்ஷாத் ஈஸ்வரன்.
அசோக் சம்பந்தமா நான் செஞ்ச எல்லாம் எந்த பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்த்து இல்ல.
நீ செலக்டிங் அத்தாரிட்டியா இருந்தா ரமேஷை தான் சூஸ் பண்ணுவே இல்லையா?
தன் கண் ரொம்ப அழகா இருக்குன்னு ஒரு எண்ணம் உண்டா அவருக்கு? அது ஒரு கர்வம் இருந்ததா?
உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன்.
இப்படி தன்னந்தனியா இருக்காரே சிவபெருமான், துணையே யாரும் இல்ல, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவார்?